வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் இடம்பெற்ற கோர விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த அரச உத்தியோகஸ்தர். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக சதமடித்த ஈழத்து தமிழ் இளைஞன். வாகன இறக்குமதிக்கான அனுமதி அரசாங்கம் வழங்கியுள்ள உறுதிமொழி. கேரள போலீசாரால் தேடப்பட்டு வரும் இலங்கை தமிழர்கள். இலங்கையில் 6 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அபாய முன்னெச்சரிக்கை. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கடற்தொழில் அமைச்சர். நைஜீரியாவில் 200 பேருடன் கவிழ்ந்த படகு, 27 பேர் உயிரிழப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் உள்ள சுதுமலை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பிறப்பு இறப்பு பதிவாளர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்று முன்தினம் இரவு 7:30 மணியளவில் தாவடி சுதுமலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் மானிப்பாய் வீதி தாவடி கிழக்கு கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த 64 வயதுடைய அன்னலிங்கம் செந்தில் குமரேசன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் இரவு குறித்த நபர் மானிப்பாயில் இருந்து மோட்டார் சைக்கிளில் வந்தபோது எதிரே வந்த கார் மோதியுள்ளது. இதனையடுத்து குறித்த நபரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் அவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை நோயாளரை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தால் அவரை காப்பாற்றியிருக்க முடியும் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சார்ஜாவில் இடம்பெற்று வரும் 19 வயதிற்குட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண போட்டியில் இலங்கை அணி வீரர் சார்ஜன் சண்முகநாதன் சதமடித்துள்ளார். 19 வயதிற்குட்பட்டோருக்கான 50 ஓவர்கள் கொண்ட ஆசிய கிண்ண தொடர் போட்டி ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெற்று வருகின்றது. நேற்றைய தினம் ஆப்கானிஸ்தான் மற்றும் இலங்கை அணிக்கு எதிரான போட்டி ஆரம்பமாகியது. இந்த போட்டியில் இரண்டாவது ஓவரில் களமிறங்கிய சார்ஜன் 131 பந்துகளில் 102 ஓட்டங்களை பெற்று 50வது ஓவரில் ஆட்டமிழந்துள்ளார். நேபாள அணிக்கு எதிராக கடந்த 29ஆம் திகதி நடைபெற்ற போட்டியில் சார்ஜன் அரைச்சதம் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பில் இனிவரும் நாட்களில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி உரிய முறையில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார்.
தொடர்ந்தும் தெரிவிக்கையில், பிப்ரவரி மாதத்தில் இருந்து நிச்சயமாக வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும். ஏனெனில் இந்த அரசாங்கம் எமக்கு ஒவ்வொரு கட்டமாக வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளது. நாங்கள் வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராக உள்ளோம். இதன் மூலம் மக்கள் நியாயமான விலையில் வாகனங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இலங்கையில் சுமார் 600 வரையான வாகன இறக்குமதியாளர்கள் கடந்த 4 வருடங்களாக அதிக சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். அவர்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் கேரளா நெடும்பசேரி விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட இலங்கையர்கள் உள்ளிட்ட 15 வெளிநாட்டவர்கள் தலைமறைவாகியுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவிக்கின்றனர். போலி பயண ஆவணங்களுடன் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டவர்களே இவ்வாறு தலைமறைவாகியுள்ளனர். இவர்கள் 2001 முதல் 2005 வரையான காலப்பகுதியில் கைது செய்யப்பட்டவர்கள் என தெரிய வருகின்றது. தலைமறைவானவர்களில் இலங்கை, நேபாளம், பிரான்ஸ், ஈரான் மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களும் அடங்குவர். இலங்கை அனுராதபுரத்தைச் சேர்ந்த 47 வயதான சுரங்க பிரதீப், இலங்கை வடமராட்சியைச் சேர்ந்த 42 வயதான நீல், இலங்கை புத்தளத்தைச் சேர்ந்த 58 வயதான நாராயண முதியன் சலகே நிகால், இலங்கை புத்தளத்தைச் சேர்ந்த 44 வயதான டபாகே ஸ்ரீ மாளிகா மெலமி பெர்னாண்டோ, நேபாளத்தைச் சேர்ந்த 61 வயதான டோர்ஜி, இலங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 62 வயதான மனோகரன், இலங்கை முல்லைத்தீவை சேர்ந்த 40 வயதான சிவராமகிருஷ்ணன், இலங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 56 வயதான மங்காயத் கராஃபி, பிரான்ஸ் எட்வர்ட் வலியண்டை சேர்ந்த 68 வயதான சந்திரலிங்கம் நடராஜ், இலங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 58 வயதான தம்பிராஜ் ஜோகேந்திரம், ஈரானைச் சேர்ந்த 46 வயதான அம்மிமொல்லா பாபகானி, ரஷ்யாவைச் சேர்ந்த 42 வயதான பெண்டலீவா டாடியானா பொர்யோஸ்னா, இலங்கை முல்லைத்தீவைச் சேர்ந்த 40 வயதான பிரேமானந்தி, இலங்கை வடமராட்சியைச் சேர்ந்த 45 வயதான கவிதா, இலங்கை புத்தளத்தைச் சேர்ந்த 44 வயதான துஷாரா தமயந்தி ஆகியோரே இவ்வாறு தலைமறைவாகியுள்ளனர். இவர்கள் செங்கமாநாடு போலீஸ் நிலையத்தில் கடவுச்சீட்டு சட்டம் மற்றும் வெளிநாட்டினர் சட்டம் ஆகியவற்றின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் இந்த வெளிநாட்டினர் மீதான விசாரணைகளை எர்ணாகுளம் குற்றப்பிரிவு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனினும் தற்போது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீதான வழக்கு விசாரணை நிலுவையில் உள்ளதால் இவர்களை குற்றப்பிரிவு போலீசார் தேடி வருகின்றனர். இலங்கையில் தற்போது நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக 6 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அதன்படி கண்டி, பதுளை, நுவரேலியா, கேகாலை, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கண்டியிலுள்ள ஜட்டினுவர, உடபலாத்த, உடுதும்புர, தெல்தொட்டை, தொழுவ, அகுரண மற்றும் பன்வில உள்ளிட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் அங்கீகாரம் மற்றும் உத்தரவின் பேரில் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கடந்த 28ஆம் திகதி முதல் அமுல்படுத்தப்படும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் நியமிக்கப்பட்டுள்ளார். மேற்படி விடயம் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் AHMH Abeyratne கடற்தொழில் அமைச்சருக்கு முகவரியிடப்பட்டு யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபருக்கு பிரதியிடப்பட்ட கடிதம் மூலம் அறியத்தரப்பட்டுள்ளது என மாவட்ட செயலக ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நைஜீரியாவில் இடம்பெற்ற படகு விபத்தில் 27 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொகி மாநிலத்திலிருந்து நைஜரை நோக்கி 200க்கும் அதிகமானவர்களுடன் பயணித்துக் கொண்டிருந்த படகே விபத்திற்குள்ளாகியுள்ளது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் சிக்கிய 100க்கும் அதிகமானவர்கள் காணாமல் போயுள்ளனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் விபத்து இடம்பெற்று 12 மணத்தியாலத்தின் பின்னரும் எவரும் உயிருடன் மீட்கப்படவில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அதிகளவானவர்கள் ஏற்றப்பட்டதால் படகு கவிழ்ந்திருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக நைஜீரியாவில் போதிய தரமான தரைவழி பாதைகள் இன்மையால் படகுகளில் மக்கள் நெரிசலாக பயணம் செய்வது வழமையான விடயம். இந்நிலையில் அதிகளவு மக்களை ஏற்றும் போது போதியளவு பாதுகாப்பு இன்மையே படகு விபத்துக்கள் இடம்பெறுவதற்கு காரணமாக அமைகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான விபத்துக்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவது நைஜீரியாவில் கவலைக்குரிய விடயமாக மாறியுள்ளதுடன் ஆப்பிரிக்காவின் சனத்தொகை அதிகமான நாட்டில் பாதுகாப்பு கட்டுப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதில் அதிகாரிகள் சவால்களை எதிர்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.